வெள்ளி விழா கண்டிருக்கின்ற சகோதரர் எழிலுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எழில் வந்து உண்மையாக எழிலானவர், பேருக்கும் பொருத்தத்துக்கும் மிக சரியான நண்பர் வந்து எழில். அதாவது வந்து ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்து வரும், தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டு. அது மாதிரி எழில் வந்து தங்கமான ஒரு சகோதரன். எந்த பக்கம் உரசினாலும் தங்கம் தான் தெரியும். ஒரு குறையே இல்லாத ஒரு சகோதரன்னா எழில் தான். வந்து துள்ளாத மனம் துள்ளும் பண்ணிட்டு ரொம்ப நாள் வந்து கொஞ்சம் சின்ன கேப்பில் எங்களோட இருந்தார். டைரக்டர்ஸ் யூனியனில் வந்து ஒரு பொருளாளராக இருந்தார். ஒரு நாள் ஒரு சின்ன கதை சொன்னார். சார் இது எப்படி இருக்குது சார்னு. சரி, எல்லாமே ரிட்டையர் ஸ்டேஜில் இருக்கும். நான் சொல்கிறது 2010 இருக்கும்னு நினைக்கிறேன், 2010 இல்லை 11. ரிட்டையர் ஸ்டேஜ் மாதிரி ஆகிடுச்சு இல்லையா, யூனியன் வந்துட்டாவே ரிட்டையர் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து சரி சும்மா சொல்கிறாருன்னு நினச்சேன். எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது அந்த கதை வந்து. மனங்குத்தி பறவைன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது. எழில் ரொம்ப நல்லா இருக்குன்னு. இல்லை சார், சின்னதாக நீங்கள் ஒரு நாள் வாங்க, இமான்கிட்ட கூப்பிட்டு போய் ஒரு சின்ன சாங் போட்டு காமிச்சார். நான் சொன்னேன், Ezhil this is the best film, உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. எப்படின்னா துள்ளாத மனம் துள்ளும் படம்லாம் வந்து நான் தீபாவளியோ துள்ளாத மனம் துள்ளும் இது மாதிரி படம் வந்து பிரம்மாண்டமான படங்களை பார்த்துட்டு இது வந்து சொல்லி 45வது நாளில் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியாக இருக்குது சார், நீங்கள் பாருங்கன்னு சொன்னார். நான் படம் பார்க்கல. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி நான் ஒரு வாரம் கழிச்சு தியேட்டருக்கு போகிறேன், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு வந்து. அப்போ நான் சொன்ன, எழில் நீங்கள் கண்டினியூஸாக இதே ஜேனலில் வந்து நீங்கள் படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. கண்டினியூஸாக வந்து எழில் வந்து அது போன்ற படங்களே வந்து பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம்னா, நம்ம கூட இருக்கிற சக இயக்குநர்கள் வந்து மறுபடியும் வெற்றியை தொடும்போது நம்ம கூட சொல்லிக்கலாம் இல்லையா, நாங்களும் வந்து வெற்றியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம், இல்லை நாங்களும் மறுபடியும் படம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் கூட எழில். எழில் சார் எப்படின்னா வந்து ஏதோ பார்த்திபன் சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியாக, ரொம்ப அவர் வார்த்தையால் சொல்ல முடியாது. அவர் இருக்கிற இடமே வந்து தெரியாத இடமா இருக்கும். ஒரு தடவை வந்து ஒரு பார்த்திபன் சார் தெரு ஒரு சின்ன சிக்கல் வந்தது. பார்த்திபனால அவர் என் எதிரணியில் நிற்கிறார். ஆனாலும் கூட எதிரணியில சந்தர்ப்பவசத்தால் வந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அந்த நட்புக்காக வந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவளை வந்து யார் எதிர்த்தாலும் யார் ஆதரித்தாலும் அதை பற்றி பெறும் அந்த உண்மைக்கு வந்து எடுத்துக்காட்டாக அந்த உண்மையான மேடையில் உண்மையான மனிதனாக நிற்கும்போது எழிலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி இந்த மேடையில் நிற்கும்போது நான் கேட்டேன், அதுக்குள்ளே 25 வருஷம் ஆயிடுச்சா எழில்னு. பார்த்திபன் சொன்ன மாதிரி தான், பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம வயசு தெரியல, நம்ம குழந்தைங்களை பார்த்தா தான் நமக்கு வயசானது தெரியுது. அது மாதிரி வெள்ளி விழா படங்களை வந்து கொண்டாடலாம். வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடும் போது அடடா செஞ்சு எழில் இவ்வளோ வயசாகிடுச்சா, இவ்வளோ நாள் ஆயிடுச்சா அவங்களுக்குன்னு. ஆனால் அந்த படம் இப்போ எடுத்திருக்க படம் வந்து என்கிட்ட ஒரு சின்ன ஷோ காமிச்சார், சின்ன ஷோரீல் மாதிரி காமிச்சார்.
நிச்சயமாக இந்த படம் வந்து எல்லா ட்ரெண்டையும் மீறி ஒரு படமாக இருக்கும். அதில் ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா, இல்லை காமெடி இருக்கா, இல்லை கதை இருக்கா, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு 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 ஜேனரில் அந்த படம் வந்தது. நான் கேட்டேன் எழில் சார், எப்படி எழில் இதை எப்படி யோசிச்ச நீ? ஒரு ஜேனர்லேருந்து இன்னொரு ஜேனர் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இப்போ வந்து. ஆனால் காமெடி மாதிரி இருக்கிற வந்து சின்ன ஒரு பாலிடிக்ஸை வச்சு அரசியலே காமெடியாக வந்து அதில் சித்தரித்து யார் மனசும் நோக்காம, அதாவது பார்க்கும்போது எல்லாம் சிரிப்பாங்க, ஆனால் அவங்கள தான் சொல்கிறேன்னு அவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி அந்த படத்தில் வந்து எல்லாரையுமே சொல்கிற மாதிரி இருக்கு. அந்த சில நேரங்களை வந்து பார்க்குறவங்க, நம்ம ஒரு படம் பண்ணும்போது அரசியல்வாதிங்க கோவப்படுவாங்க, நீ என்ன தான் சொன்னியா இல்லை பண்ணியான்னு வந்து கோவப்படுவாங்க. இந்த படம் எப்படின்னா எழிலோட புத்தாலித்தனம் என்னென்னா, அந்த படம் பார்க்கும்போது யாரை சொல்கிறோமோ அவங்களும் சேர்ந்து சிரிப்பாங்க. ஜனங்களுக்கு தெரியும் நீ இவங்கள தான் சொல்கிறான்னு, ஆனால் சிரிக்கிறவங்களுக்கு தெரியாது தங்களை தான் சொல்கிறான்னு. அது ஒரு வகையான விமர்சனம் வந்து இந்த படம் வந்து நிச்சயமாக விமல் வாழ்க்கையில் வந்து இந்த படம் இன்னொரு மைல் ஸ்டோனாக இருக்கும். விமலுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃபாக இருக்கும். பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்ஃபினிட், அவர் எழிலோட வெற்றி பயணம் வந்து முடிவில்லாதது. அந்த முடிவில்லாத வெற்றி பயணத்தில் பங்கு கொள்கின்ற இன்ஃபினிட்டோட தயாரிப்பாளருக்கும் அதனுடைய சக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு திரைப்பட இயக்கும் சங்கத்தினுடைய தலைவருங்க முறையிலும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க எழில், வாழ்க எழில், வாழ்க எழில்.
Thank you so much, sir.